கர்த்தருடைய வல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார். இன்று அநேகர் நமக்கென்று ஒரு வழியை தெரிந்தெடுத்து கொண்டு அதன் வழியாகவே செல்ல பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்று. ஆகவே தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் வைத்திருக்கிற ஸ்தானத்தையும் அவர் தெரிந்து கொண்ட வழியையும் அவர் போதித்து நடத்துகிறவராயிருக்கிறார். ஏனென்றால் தேவன் தாம் தெரிந்து கொண்ட ஸ்தானத்திலே நம்மை வந்து நிறுத்துவதற்கு அவர் காட்டும் பாதையிலே நாம் சென்றால்தான் அந்த ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். எப்படிப்பட்ட வழிகளை நமக்கு போதிக்கிறார் என்றால், நன்மையும் செம்மையுமான வழியை நான் உனக்கு போதிப்பேன் என்று ஒன்று சாமுவேல் பனிரெண்டு இருபத்தி மூன்றிலே சொல்கிறார். அதன் வழியாகவே நாம் நடந்து போவோமானால் நாம் யாரிடம் எப்படி பேச வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட வழிகளிலே நாம் சென்றால் தேவனுடைய சந்நிதியிலே காணப்படுவோம் என்று தேவனுடைய பரிசுத்த நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவர் அந்நேரத்திலே நமக்கு போதித்து நடத்துகிறவராக இருக்கிறார். ஆகவே தேவன் தெரிந்து கொண்ட வழியை நமக்கு போதிக்க வேண்டும் என்றால் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷர்களாக காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுதல் என்னவென்றால் தீமையை வெறுப்பதும் தீமையை விட்டு விலகுவதும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமாயிருக்கிறது. அநேகர் தேவனுடைய வார்த்தைகளுக்கு பயப்படுகிறார்கள். எப்படி என்றால், நீ என்னை மறந்தால் நான் உன்னை மறப்பேன் என்று. இப்படிப்பட்ட காரியங்களை வைத்துக்கொண்டு கடமைக்காக தேவனுக்கு பயப்படுகிறார்கள். ஆனால் தேவனுக்கு பயப்படுதல் என்பது அநியாயத்திற்கு பயப்பட வேண்டும். அநீதிக்கு பாவத்திற்கு பயந்து நாம் காணப்படும் பொழுது தேவனுடைய பார்வையிலே நாம் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருப்போம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் கர்த்தரை துதிப்பார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் கர்த்தரை நம்புவார்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் நிதானமாய் நடக்கிறார்களாம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களிடத்திலே திட நம்பிக்கை உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே உங்களிடத்திலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குமானால் தேவன் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு போதித்து அவர் நடத்த நல்லவராகவே இருக்கிறார். என்ன வேதத்திலே நாம் பவுலை குறித்து பார்க்கும் பொழுது பவுலுக்கென்று தேவன் ஒரு வழியை வைத்திருந்தார். ஆகவேதான் அவர் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட உடனே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று கேட்ட உடனே தேவன் தாம் அவரை எப்படி நடத்த வேண்டும் என்கிற வழியை அவருக்கு காட்டுகிறார். தாவீதுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு கொள்வோமானால், ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை, எல்லாராலும் மறக்கப்பட்டிருந்த தாவீதை தேவன் நினைத்தருளினார். அவனுக்கென்று ஒரு ஒரு வழியை தெரிந்தெடுத்து அதன் வழியாகவே கடந்து சென்று ஒரு ராஜாவை மாற்றினார். வேதாகமத்திலே அநேக பாத்திரங்களை நாம் பார்க்கலாம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாயிருந்த ஒவ்வொருவருக்கும் தேவன் தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதித்தவர்களை நடத்தினார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குமானால் தேவன் சொல்லுவார், இப்படி போ, இப்படி செய் என்று சொல்லுகிற தேவ சத்தம் நம்மிலே காதுகளிலே கேட்கும். அதன்படி நாம் ஒவ்வொரு நாளும் செல்வோமானால் தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆகவே இந்த நாளிலே தேவனுக்கு பயப்படுகிற, கர்த்தருடைய வார்த்தைக்கு பயப்படுகிற இருதயத்தை தேவன் உங்களிலே எதிர்பார்க்கிறார். ஆகவே தேவன் தெரிந்து கொள்ளும் வழிக்கு நேராய் உங்களை அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நேர்த்தியாய் நடத்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொன்ன வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் நடக்க வேண்டிய வழியை ஒவ்வொரு நாளும் காட்டும்படியாய் ஜெபிக்கிறேன். நீர் அவர்களுக்கு போதித்து ஆண்டவரே நடத்தும். ஆண்டவரே, வழி இதுவே, இப்படியாக செல் என்று சொல்லுகிற தேவ சத்தம் ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய காதுகளிலும் துணிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். வலதுபுறமோ இடதுபுறமோ சாயாதபடி அவர்களுடைய கால்களை, எண்ணங்களை, சிந்தனைகளை கர்த்தாவே நீர் எல்லா தீமைக்கும் விலக்கி மறைத்து பாதுகாத்து கொள்வீராக. நீர் தெரிந்து கொள்ளும் வழியை அவர்கள் தெரிந்து கொண்டு உம்முடைய தேவ சித்தத்தை அவர்களை அறிந்தவர்களாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்முடைய பாதையிலே உம்மை பின்பற்றி வர கர்த்தர் உதவி செய்வீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய ஆண்டவரே ஸ்தோத்திரம் எல்லா சூழ்நிலைகளும் அறிந்திருக்கிற தேவன் நீர் உம்முடைய வழியிலே அவர்களை நேர்த்தியாய் நடத்தும், காத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் மூல ஜெபங்கையிலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.